அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, நான் உங்களுக்கு இன்று பேரித்தம்பழத்தின் பிரயோசனம் பற்றி சொல்லப் போகிறேன். இன்று எத்தனை மனிதர்களுக்கு, வயது போனவர்களுக்கும் அல்லது இளம் வாலிபர்களுக்கும் டொய்லெட் போவதில் பிரச்சனை இருக்கிறது. மிக கஷ்டப்படுவார்கள். சில பேர்கள் அவதிப்படுவார்கள். மூணு நாள் அப்படி என்றாலும் இருக்கிறது, வரமாட்டார்கள். அதுக்கு லேசான முறை என்னன்னு சொன்னால், டாக்டரை போவாங்க, காய்ச்சல் வைப்பாங்க. அதில் சில நேரம் ஒப்பரேஷன் பண்ண வேண்டி வரும். அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு என்ன கழிவு காட்டினாங்கன்னு சொன்னால் என்ன செய்யும், விசேஷமான வெட்டையால் வந்துடும். அதை ஒப்பரேஷன் பண்ணுவோம். அதை விட லேசான வழி ஒன்று இருக்குன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா திருமறை சொல்லுகிறான், ஈத்த மரத்தின் பழம், ஈத்தம் பழம். அல்லாஹ் திருமறை சொல்லக்கூடிய சொல்கிறான், நாங்கள் வானத்திலிருந்து நீரை இறக்கி வைக்கிறோம். என்னதுக்குன்னு சொன்னால், ஈத்த மரம் உண்டாகிறது, அதிலிருந்து இன பேரிச்சம்பழம், அந்த திராட்சை பழம் உண்டாகிறதுனா சொல்லுகிறான். எனவே அந்த அந்த ஈச்சம்பழம் எடுத்து ஒரு மூணு எடுத்து படுக்க போகிறதுக்கு ஒரு மணித்தியாளுக்கு முதல் ஒரு மணித்தியாளுக்கு மூணு மூணு பழங்களை மென்று நல்லா மென்று உண்டு கொண்டு படுத்தால் விடியக்குள்ள அந்த கழிவு லேசாக வந்துடும். அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நான் நல்லா நாங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால், அதாவது அந்த ஈச்சம்பழத்தை ஏற்கனவே வந்து திண்டோடு படுக்குவோம். படுத்தீங்கன்னு சொன்னால் காலையில் எழும்பி நான் அழகாக ஆறுதலாக போவோம். அதோட இந்த ஏச்ச பேரிச்சம்பழத்தை இன்னும் பிரயோசனங்கள் இருக்குன்னு சொல்கிறேன் கேளுங்க. பேரித்தம்பழம் சாப்பிடுவதும் மூளையை கூர்மையாக கூர்மையாக செயல்பட உதவுகிறதாம். பேரிச்சம்பழம் சாப்பிட்டா மூளை நல்ல வேலை செய்வான். பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் மாரடைப்பு ஏற்பட மாட்டார். பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாகிறது. இதை உண்பதால் உடல் வலுப்பெறுகிறது. மேலும் இதை உண்பதால் கண் பார்வை தெளிவாகிறது. இதை சாப்பிடுவதால் இரத்தோட்டம் அதிகரிக்கிறது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சிறந்த ஔடதமாக பேரித்தம்பழம் வழங்குகிறது. கர்ப்பிணி தாய்மார்கள் சாப்பிடுவாங்க. பேரித்தம்பழத்தின் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த பேரித்தம்பழத்தில் விட்டமின் ஏ, பி, சி எல்லாம் நிறைய இருக்கிறதா. அது மாத்திரமல்ல, பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் உடலில் இருக்க நச்சுத்தன்மையெல்லாம் கழிவாயிட்டுமா. அதுக்காக நான் நோன்பு பிடித்தது பிறகு ஒரு மூணு பேரிச்சம்பழத்தை கொண்டு நீங்கள் சுரக்க சுண்ணத்து ஒற்றை பழம். ஒரு பேரிச்சம்பழத்தில் இருபத்தஞ்சி கலோரி இருக்கிறது. அப்போ நாங்கள் பதினாலு மணித்தியால் நாங்கள் பட்டணியாக நோன்பு இருந்த நமக்கு மூணு வச்சிருந்தா எழுபத்தஞ்சு கலோரி வந்துடும். அது கூட தண்ணியை குடிக்கிறோம். இன்னும் சிறந்த பானம் இது. சஹாபாக்கள் காலம், நாயத்திர காலத்திலேலாம் பேரிச்சம்பழம் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஹதீல வருகிறது, நீங்கள் அல்லாவுக்காக வேண்டி எந்த சிந்தனையும் இல்லாமல் அல்லாவுக்காக வேண்டி ஒரு பேரிச்சம்பழத்தில் துண்டையாவது கொடுத்து நீங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தர சொல்லியிருக்கணும். பேரிச்சம்பழம் சிறந்த சாமான். எனவே இந்த பேரிச்சம்பழத்தை நீங்கள் உண்டு அதிலிருந்து பிரச்சனை அடைகிறதுக்குரிய விசேஷமாக மலச்சிக்கலை போக்குவதற்கு சிறந்த பானம், சிறந்த மருந்து என்று நினச்சிக்கொள்ளுங்க. இதை நீங்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.